அம்மா இந்தியாவிலேருந்து வர்றப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபோர் கேஜி கிட்ட ரெண்டு லக்கேஜ் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ தான் அவங்களோட தான் இருக்கும். மற்றது எல்லாமே நான் ரெண்டு ஆர்டர் போட்டதே இல்லை வேணுங்கிறத வாங்க சொன்னது. சரி என்னென்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு இதை பார்த்துடலாம். ஏன்னா இதில் ரெண்டு நேந்திரன் சிப்ஸ் இருந்துச்சு ஒரு ரெண்டரை கிலோ பக்கம். அதெல்லாம் ரெண்டு எடுத்து சாப்பிட்டோம் செஞ்சாச்சு, முடிஞ்சு. இப்போ எதுவுமே வீட்டில் இல்லை, இப்போ கம்மியாக தான் இருக்கும். இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஓகே, எனக்கு இருந்து குர்த்தி செட் ஆர்டர் போட்டிருந்தேன். அது அமேசான்ல இருந்தோ ஃப்ளிப்கார்ட்ல இருந்தோன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் போட்டதே தான் ரிப்பீட்டாக போட்டுட்டு இருக்கிற மாதிரி. ஏன்னா அங்கேருந்து வர்றப்போ நான் ஒரு ஆறு செட் குர்த்தி அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் யோகாவுக்கு போடுறதுக்காக இந்த ட்ராக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபிட் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஒன்று போட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் வேணால் நெக்ஸ்ட் டைம் போகிறப்போ இந்தியாவுக்கு போகிறப்போ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் போட்டிருந்தேன். மேக்ஸிமம் ஆஃப் the dress வந்து லித்திகாக்காக தான். ஏன்னா கலெக்ஷன்ஸ் ரெண்டு அங்கே நிறையா ரெண்டு அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கிறதுனால வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடு இருக்குல்ல, அதில் ஹெச்ஓபி பேபின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. பேபிஸ்க்கெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வேணால் இந்தியாவில் இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள் வெஸ்ட் சைடில். அண்ட் டவல்ஸ், ஃபேஸ் துடைக்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி டவல்ஸ் ஒரு நாலஞ்சனும் வாங்கிட்டு சென்ட் பண்ண சொல்லியிருந்தேன். எகெயின் அவளுக்கு ட்ரௌசர்ஸ் தான். அப்புறம் இந்த சைடு என்ன இருக்குன்னா இது எனக்கு தான். ஆக்சுவலி இது ஒரு ஸ்லிட் வந்த ஸ்கர்ட் மாதிரி. இது எல்லாமே நான் ஃப்ளிப்கார்ட் மிந்த்ரான்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இது பார்த்தீங்களா, ஒரு என்ன சொல்றது, இது ஒரு பிங்க், என்ன பிங்க் சொல்லுவாங்க, ஒரு அடிக்கிற மாதிரி பிங்க் இருக்குல்ல, அந்த பிங்க்கு. இந்த ஸ்கர்ட்டுக்கு இது மேட்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஆனால் எப்படி இருக்குன்னு தெரியல, போட்டுட்டு ஏதாச்சும் ரீல்ஸ்ல கேன்னு போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் டர்க்கி டவல்ஸும் ரெண்டு அங்கே இருந்து எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். அது ஒரு ரெண்டு. இது எல்லாமே இங்கே கிடைக்கும். இருந்தாலும் இந்தியாவிலேருந்து வர்றாங்கன்னு சொன்னால் ரெண்டு நம்ம மூளை அப்படியே ஆஃப் ஆகி இதெல்லாம் அங்கிருந்து தான் வேணுங்கிற மாதிரி செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேஞ்சில் ரெண்டு ஒரு ஆறு கண்டெய்னர்ஸ் ரெண்டு அமேசானில் கொஞ்சம் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதனால அதுவும் ஆர்டர் போட்டிருந்தேன். இதுவும் ரெண்டு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இதுக்குள்ளே இது வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்லேயும் இதுக்குள்ளே இது. பட் இன்னும் ரெண்டு இதுக்குள்ளே இருக்குதா இல்லை ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டாங்களான்னு தெரியல. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இருக்குதா இல்லை வச்சுட்டு வந்துட்டாங்களா இல்லை ஆறுக்கு நாலு தான் அனுப்பியிருந்தாங்களா என்னன்னு சொல்லிட்டு. இந்த ட்ராலி அவ்வளோதான். அடுத்தது நம்ம பெரிய ட்ராலியை பார்க்கலாம். இது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, ஏன்னா முப்பது கிலோ இருக்கிறதுனால இது மேலே வச்சோன்னா உடஞ்சிரும். அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனருக்கு நம்ம தான் காசு கட்டணும். விபரீத விளையாட்டெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு கீழேயே வச்சு ஓப்பன் பண்ணிடுறேன். அகெயின் லிப்திகாவோட சும்மா கோவா சட்டை என்னமோ வீட்டுக்கெல்லாம் போடுறதுக்காக அண்ட் ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, அதை வச்சு தான் போடணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இது பேர் என்ன சொல்லுவாங்க?
Strip light.
Strip light. ஏன்னா கிச்சனில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெளிச்சம் இல்லை இங்கே சுத்தமாக. வீடியோஸ்ல எல்லாம் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிளாரிட்டி அவ்வளோக்கா இருந்திருக்காது. அதனால அந்த கபோர்ட்ஸுக்கு கீழே ஓட்டுறதுக்காக ஸ்ட்ரிப் லைட் எங்கள் வீட்டில் வாங்கினது பேலன்ஸ் இருந்துச்சு. அதனால என்னோட பிரதர் இன்லாவை கொடுத்து விட சொன்னேன், அவர் கொடுத்து விட்டுருக்காரு ஸ்ட்ரிப் லைட்டு. அண்ட் ஓணம் முடிஞ்ச பின்னாடி தான் எங்கள் அம்மா வந்தாங்க. எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு ஒரு சித்தி ஒருத்தங்கன்ட்டு எனக்காக ஓணம் ட்ரெஸ் எடுத்து அனுப்பிச்சுட்ருக்காங்க. பிளைனாக இங்கே மட்டும் ஆரி ஒர்க்ஸ் வச்ச மாதிரி நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. நான் இது வரைக்கும் ஓணம் ட்ரெஸ் எல்லாம் தனியாக எடுத்து போட்டதில்ல, ஓணமும் செலிப்ரேட் பண்ணதில்ல. பட் இது தெரியல, சரஸ்வதி பூஜையெல்லாம் வருது, அப்படி இல்லை பொங்கல் தீபாவளி எதுக்காச்சும் போடலாம், நல்லா இருக்கு. ஆனால் நெக்ஸ்ட் வந்து இந்த கார்னியரில் ஃபேஸ் வாஷ் இருக்கும்ல, அதுதான். இதெல்லாம் கூட உங்களுக்கு இங்கே கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இங்கே இருந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஜாஸ்தியாக வரும். அங்கே போட்டது ரெண்டு அண்ணமே ரெண்டு காம்போவில் வாங்குறப்போ கொஞ்சம் நல்ல ப்ரைஸில் கிடச்சிச்சு. அதனால இது ரெண்டெண்ணம் ஆர்டர் போட்டிருந்தேன் கார்னியர். அப்புறம் வழக்கம் போல் அவளுக்கு ட்ரௌசர்ஸ் தான். பட் இந்த பிராண்ட் பேபி இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த பிராண்ட் இருந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கிளாத் இருந்துட்டு செம்ம குவாலிட்டி. பேபிக்கு இருந்துட்டு போடுறப்போ ரொம்ப சாஃப்டாக ஃபீல் ஆகும். நான் ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி எடுத்தது, அவள் பேபியாக இருக்கிறப்போ எடுத்தது கூட ஸ்டில் now நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ப்ரைஸும் இருந்துட்டு அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது, அஃபோர்டபுளாக தான் இருக்கும். அதனால மறக்காம வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
எகெயின் இந்த காம்போல வரும்ல, மூணு பேண்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட், மூணு டாப்பு ஃபைவ் ஹண்ட்ரட்னு அந்த மாதிரி அவளுக்கு தான் நிறைய ட்ரெஸ்ஸு. ஏதோ எங்களுக்கு போனால் போச்சாதுன்னு சொல்லிட்டு ரெண்டெண்ணம் கொடுத்து விட்ருக்காங்க. ஆனால் நானாச்சும் பரவாயில்ல, எனக்கு ட்ரெஸ் வந்திருக்கு. கேமராக்கு பின்னாடி நிற்கிறவருக்கு ஒன்றும் வரல, அது வேறு விஷயம். எகெயின் அவளுக்கு ட்ரௌசர். அதுக்கப்புறம் சில ஆன்லைன் பேஜஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுல இருந்துட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு போடுற ட்ரௌசர்ஸ் எல்லாம் ஒரு அஞ்சு த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி எல்லாம் ப்ரைஸ் ரேஞ்சில் ஃபேப்ரிக் ஏதோ ஒன்று தெரிஞ்சுன்னா கீழே நான் உங்களோட பேஜை சொல்கிறேன். பட் இவங்ககிட்டயும் கிளாத் நல்லா இருக்கும். அஞ்சு ட்ரௌசர்ஸ் ரெண்டு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். குவாலிட்டியும் ஓகேவா இருக்கும் நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு. எல்லாமே அவ்வளோ ட்ரௌசர்ஸ் தான் பாருங்க, எல்லாமே அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது இந்த பூந்தியெல்லாம் போடுவாங்கல்ல அந்த கரண்டி. ஆனால் நான் பூந்தி போடுவேனான்னு தெரியல, இந்த கரண்டி இல்லை, அதனால வாங்கிட்டு வர சொன்னேன். அதுக்கப்புறம் சிம்பிள் ஃபேஸ் வாஷ். இப்போ நான் ஒரு டூ இயர்ஸாக இதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவும் அப்படிதான் காம்போவில் ரெண்டு ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துருந்தாங்க, நைக்காலையோ பர்பிள்லையோ. அதில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ஒன்றே எனக்கு ரெண்டு மாதத்துக்கு இருக்கும், அதனால ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணிடுச்சு ஆக்சுவலி. அப்புறம் நாப்கின்ஸ் ரெண்டு நான் ஒரு த்ரீ இயர்ஸாக பிளிஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ரெண்டும் ஒரு நேச்சுரல் பிராண்டா ஆர்கானிக் பிராண்டோ சம்திங் தான். நம்ம எது எதுக்கோ காசை வேஸ்ட் பண்ணுறோம் நம்மளுக்காக. ஏன்னா ரீசெண்ட் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியோ ஏதோ பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அது கேன்சர் வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நியூஸ் பார்த்தேன். அப்போ இருந்து நான் பிளிட்ஸுக்கு மாறிட்டேன். இது ரெண்டு எந்த விதமான பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, ஏன்னா அந்த அளவுக்கு நான் இன்னும் பெரிய எல்லாம் ஆகலை. ஸோ எப்போ இந்தியாவிலேருந்து பார்சல் வந்தாலும் இது கண்டிப்பாக வந்துடும். ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் சொல்ல முடியாது, நம்ம எது எதுக்கோ அஃபோர்ட் பண்ணுறோம், இதுக்கெல்லாம் கண்டிப்பாக அஃபோர்ட் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு இது பாருங்களேன், எங்கள் அம்மா நான் வேண்டான்னு சொன்னேன், இதை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த டிவிக்கு முன்னாடி வச்சுக்கோ, இல்லை நீ வீடியோ எடுப்பியல்ல அதுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நீ எதில் வைக்கணும்னு தெரியல, செட்டப் பண்ணணும் இது இல்லையெல்லாம். அதுக்கப்புறம் நான் ரேண்டமாக மீஷோவில் இருந்து அப்படியெல்லாம் ரேண்டம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். ரேண்டம் திங்ஸ்னால் எனக்கு வேணுங்கிற திங்ஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெட்டு.
அப்புறம் நான் சொல்லியிருப்பேன் வீடியோலயே, எனக்கு இந்த கேட்ச் கிளிப் எல்லாம் காணாம காணாம போகுது. அதாவது காணாம போகுதுன்னா இவ எங்காச்சும் தூக்கி போட்டுருவா, இல்லை உடஞ்சி போயிடும். அதனால இருந்துட்டு அது கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் இருந்துட்டு ஏதோ மீஷோ ப்ராடக்ட்னு தான் நினைக்கிறேன். இந்த ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக. இப்போ கிளிப்பு பேண்டு எல்லாம் இருந்துட்டு நம்ம அங்கங்கே போடுறோம்ல, சரி இது இருந்தால் கொஞ்சம் இதுவாக வச்சுக்கலாம்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கரம் மசாலா, அப்புறம் ஒரு வாட்ச் ஏதோ மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன், அது எல்லாமே வந்திருக்கு. இது என்ன பிரியாணி மசாலா, பொட்டு, கிளிப்பு, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை, தாய் பாசத்தில் வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் மம்மி. இந்த டிஷர்ட்டும் நான் காம்போல தான் வாங்கினேன், ஏதோ ஃபைவ் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த மூணு இது இது அப்புறம் இந்த கிரீன் மூணு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். கிளாத் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு கதை. எகைன் ட்ரௌசர்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவளுக்காக தான் இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறம் இது என்னன்னா அந்த ஸ்ட்ரிப் லைட் கூட மாட்டுறதுக்காக கொஞ்சம் அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. அப்புறம் குக்கர், நீங்கள் வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரே குக்கரில் தான் நான் பொங்கலாக இருந்தாலும் சுண்டலாக இருந்தாலும் அதை விசில் போன பின்னாடி தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால அம்மா வேறன்ட்டு இன்னொரு குக்கர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அந்த குக்கர், ஷாம்பு, நினைக்கிறேன் இது வில்வாவோட சீரம்னு, மிளகா, புளி. புளி ரெண்டு மேக்ஸிமம் நான் இந்தியாவில இருந்து தான் கொண்டு வர்றேன். இதுவே ரெண்டு எங்களுக்கு நாலஞ்சு மாதத்துக்கு வரும். ஏன்னா நாங்கள் அவ்வளோவா யூஸ் பண்ணுறது இல்லை புளியை, ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். ஃபுல்லாமே கச்ச கச்சன்னு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. And again dress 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 dress. ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபேட் ஆயிருச்சு ரொம்பவே. ஸோ வெளியிலலாம் போனால் போடுறதுக்கு அவ்வளோ நல்ல ட்ரெஸ் இல்லை. அதனால கொஞ்சம் சாஃப்டாக அவளுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னோட கொழுந்தனார் தான் ஒன்று ஒன்றும் பார்த்து எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அண்ட் சேம் ஸ்ட்ரிப் லைட்டுக்கான இது. அப்புறம் பில்வாவோட ஷாம்பு, கோட் மில்க் ஷாம்பு, இதுதான் ரீசெண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட முடி இருந்துட்டு செம்மையான கேர்லி ஹேரு, ரொம்ப ரஃப்பாக இருக்கும். பட் இது யூஸ் பண்ண பின்னாடி எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதாவது இந்த ஷாம்பு கூட கண்டிஷனர், சீரம் மூணுமே யூஸ் பண்ணங்காட்டி நல்லாவே டிஃப்ரென்ஸும் தெரியுது எனக்கு பர்சனலாக. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல. கரண்டி, ஏன்னா தோசை மாவெல்லாம் இது ஒரு இதில் எடுத்து ஊற்றிட்டு சுட்டா முடிஞ்சுச்சு. குட்டி கரண்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டு டைம் மோந்து ஊற்றி அதுக்கப்புறம் சுடணும். அதனால பெரிய கரண்டி ஒன்று.
அந்த குக்கரோட மூடி ஃபுல்லாமே அவ ட்ரெஸ் தாங்க. எவ்வளோ அழகழகா இருக்குல்ல குழந்தைகளுக்கு, செம்ம கியூட் கியூட்டா இருக்கு. ஆனா அவர்னால தான் இந்த மாதிரி பொறுமையா தேடி செலெக்ஷன் பண்ணி எல்லாம் எடுக்க முடியும், அது வேற விஷயம். செம்ம கியூட்டா இருக்கு. பட் என்னன்னா ஒயிட் ஒயிட் ட்ரெஸ் மட்டும் இல்ல, என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழுக்கு பண்ணிடுவா. அது எப்படின்னே தெரியல, குழந்தைங்க எல்லாருமே அப்படித்தானா அப்படின்னு சொல்லிட்டு அழகழகா பார்த்து எடுப்போம் நம்ம போடுறதுக்காக. கடைசியில பார்த்தா அன்னைக்குதான் போட்டிருப்போம், அப்பவே இருந்து எங்காச்சும் கரை சாப்பிட்றப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எங்காச்சும் வெளியில எல்லாம் கூட்டிட்டு போனா சாப்பிட்றதுக்கு அந்த மேல பிப்பா அந்த கட்டி விடுவோம்ல, அதை கட்டிடணும்னு நினைக்கிறேன் இனிமேல். ஆஹ் அதுக்கப்புறம் இந்த மீஷோல இருந்து கூட சில ட்ரெஸ் அவளுக்கு ஆர்டர் போட்டிருந்தேன். ஏய் இதெல்லாம் மோசம் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த க்ரீனும் இந்த பிங்க்கும் சேர்ந்துமே த்ரீ ஹண்ட்ரட் தான் வந்துருந்துச்சு. வீட்டுக்கு போடுறதுக்கெல்லாம் முந்நூறு ரூபாய்க்கு போதும். அதுவே சேம் டிசைன் சேம் பேட்டர்ன், அதுவே பிங்க் கலர்ல ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அண்ட் இங்கே வந்து எனக்கு ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் பெருசாக இல்லை, பார்த்துருப்பீங்க, வெறும் செயின் மட்டும்தான் போட்டிருப்பேன். அதனால ஏதாச்சும் சாரீ எல்லாம் கட்டினா இல்லை ஏதாச்சும் ஒரு குர்த்தி எல்லாம் போட்டால் போடுறதுக்கு இதுவும் மீஷோல இருந்து தான் வாங்கியிருந்தேன். ஜுவல்லரி குவாலிட்டி ஓகே ஓகேவா தான் இருக்கு, தெரியல, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். எகெயின் அவளுக்கு ட்ரௌசர்ஸ், டிஷர்ட்ஸ், அப்புறம் வந்துட்டு வளையல் வாங்க சொல்லியிருந்தேன் எங்கள் அம்மாவை. ஏன்னா மேக்சிமம் இந்த ஒன்று தான் இருக்குது, எல்லாத்துக்குமே இதை தான் நான் போடுறேன். சாரிக்கு, குர்த்திக்கு, டிஷர்ட்டுக்குன்ட்டு எல்லாத்துக்குமே இந்த கோல்டு கடாய் என்ன காப்பா, ஆ காப்பு அதை தான் போடுறேன். சரி ஏதாச்சும் ட்ரெடிஷ்னலாக போடுறப்போ பேங்கிள் போடலான்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் மாடர்னைஸாகவும் இருந்துச்சு இது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இது பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது, ஆனால் இது கோல்டு கிடையாது. அண்ட் குட்டியாக அப்படியே ஸ்டட்டும் வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனால் தூரத்தில் நிற்கிறாரு அவரு. அண்ட் எகெயின் மேட், மீஷோவில் நான் எதுலேயோ ரீல்ஸ்லேயோ எதுலேயோ பார்த்தேன் இவ்வளோ பெரிய மேட். ஏய் இது மேட் இல்லைன்னு நினைக்கிறேன், இந்த டேபிளுக்கு சென்டர்ல விரிப்பாங்கல்ல அதுன்னு நினைக்கிறேன். நான் மேட்டுன்ட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம், டேபிளுக்கு சென்டர்ல விரிக்கிறது. ஆனால் இது எங்கள் டேபிளுக்கு சூட் ஆகுமா என்னன்னு தெரியல.
ட்ரௌசர்ஸ், ட்ரௌசர் எல்லாமே லிர்த்திகாக்கு தான். எத்தனை ட்ரௌசர் இதெல்லாம் என்னன்னே தெரியலையே. ஆ ஆமாம், இது நான் போன டைம் என்னோட கொழுந்தனார் வர்றப்போ ஆர்டர் போட்டது. அப்போ கையில் கிடைக்கல அவருக்கு, அதனால வச்சிருந்து இப்போ அனுப்பிச்சிருக்காங்க. சும்மா நார்மல் ஃபேண்ட்டு. அண்ட் இதெல்லாம் கூட அவளுக்கு மீஷோல இருந்து ஆர்டர் போட்டேன். பட் ரொம்ப குவாலிட்டி இருக்கா என்னன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும். இது டூ ஹண்ட்ரடும் என்னமோ தான், ஆனால் குவாலிட்டியாக தான் இருக்குது பாருங்களேன். டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் இது ரெண்டு எந்த கடையிலையும் வாங்க முடியாது, நம்ம மீஷோவில் தான் வாங்க முடியும். அண்ட் இதுவும் மீஷோ தான் அவளுக்கு, இதுவும் மீஷோ தான். அதுக்கப்புறம் அந்த குட்டி குக்கர்ல இருந்துட்டு ஏன்னோ விசில் வர்றப்போ பருப்பெல்லாம் வெளியே வருது, அந்த இது வால்வெல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி, அதனால இன்னொரு குட்டி குக்கரும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பழைய குக்கரை நான் கொடுத்து விட்டுருவேன் அங்கே இந்தியாவுக்கு. அண்ட் எகைன் இது ஒரு டேண்ட்ரஃப் ஷாம்பு. டாக்டர் கிட்ட என்னது டாக்டர் கிட்ட என்ன பண்ணி வாங்கினது, ப்ரிஸ்கிரைப் பண்ணி வாங்கினது. டாக்டர் வந்துட்டு ப்ரிஸ்கிரைப் பண் ப்ரிஸ்கிரைப் பண்ணுது. நம்மளால எந்த ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. ஏய், கத்திரி காணும், போதும் இங்க இருக்கு கத்திரிக்கோலை காணும். இதெல்லாம் வந்து இந்த அர்பன் டிலைட் இருக்குல்ல, அந்த பிராண்டுன்னு நினைக்கிறேன். நல்லா சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு ரோஸ் மில்க் ரொம்ப பிடிக்கும். பட் நிறைய இடத்துல ரொம்ப ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் குடிக்கிறதே இப்போ நிப்பாட்டிட்டேன். இந்த அர்பன் டிலைட் பிராண்டுன்ட்டு எங்கே பார்த்தாலும் ரொம்ப நேச்சராக இதுவாக இருக்குது, ஆர்கானிக்காக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு கிளாஸ் பாட்டில் இவ்வளோ சேஃபாக வந்திருக்கு. இது என்னன்னு தெரியல. Honey, wild forest honey. Actually நாங்கள் கேமரூன் போனால் அங்கே வாங்கிடுவோம். பட் இந்த டைம் மறந்துட்டு வந்துட்டோம், கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால கம்மியாக தான் இருக்குது. அதனால சரி இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு ஹனி. இதுவும் ரெண்டு கிளாஸ் பாட்டிலில் தான் வந்திருக்கு. இன்னொன்று ஊறுகான்னு நினைக்கிறேன். அவங்களோட பூண்டு ஊறுகாய் ரெண்டு செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டிருந்தாங்க. சரி, அது எப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு Garlic pickle. But எல்லாமே கிளாஸ்ல தான் வச்சிருக்காங்க. பட் சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், சூப்பர் சேஃபாக இருக்கு. இப்போ ஒரு மேடம் வந்துட்டாங்க நடுவில். குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்னு சொல்ற மாதிரி இப்போ அவங்க ரெண்டு அன்பேக்கிங் பண்ண போறாங்க. யா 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 இதுவும் இதுவும் ரெண்டு ஒரு சாரி மீஷோல காதி காட்டன் நினைக்கிறேன். மீஷோல தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது ஒரு குர்தா செட், எல்லோ கலர். இந்த எல்லோல என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லை, அதனால ரெண்டு இந்த எல்லோ ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவும் ஃப்ரம் மீஷோ தான். ஓ, இது ஒரு குர்த்தி, இந்த மாதிரி ஒரு பிரிண்ட்.
என் பாட்டில் எடுக்கிறோம்.
நோ லித்திகா. இந்த குர்த்தியும் மீஷோ தான்.
She's taking the bottle.
No Lithika. And இந்த மாதிரி ஃப்ராக்ஸு இதுவும் ரெண்டு ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு ஃப்ராக்ஸ் வாங்கியிருந்தேன். ஒரு மூணு ட்ரெஸ் இவங்க கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். சரி நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் எல்லாம் போகிறப்போ கிளாத் இருந்துச்சு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஒன்ஸ் ரெண்டு அவளுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அந்த பேஜ் நல்லா இருந்துச்சுன்னா டேக் பண்ணுறேன்.
She's opening the bottle, Lirtika.
No beach. And இதுவும் அந்த காம்போ டிஷர்ட்டில் ஒன்று.
Lirtika.
No. And last என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரெயின்போ சாரீ. இதுனா நிறைய ரீல்ஸ், யூடியூப் என்னடா பேசிட்டு இருக்கேன், நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க.
கால் பண்ணலாம்.
ரொம்பவே இது ஷால் மாதிரி தான் இருக்கு, அவ்வளோ வெயிட் கம்மியா. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு போட்டு. அண்ட் ரெண்டு மூணு ஜுவல் செட்டு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஒரு Instagram பேஜில், அதெல்லாம் சென்ட் பண்ணியிருக்காங்க. குக்கரோட இதெல்லாம் தனியாக கழட்டியிருக்காங்க, மாட்டணும். அண்ட் பில்வால இருந்துட்டு இந்த ஃபேஸ் மாஸ்க்குன்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட் டைமாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா மூணு வருஷம் ஆச்சு நான் ஃபேஸ்க்குன்னு ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுத்து, இப்போ வாட்ச் ஏதாச்சும் எடுக்கலாம், இன்னும் மூணு மாசத்துல இருந்து அடுத்த வருஷமே பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல. பர்ஃப்யூம் ஒன்று இருக்குது, இது எப்படி வந்துச்சுன்னு தெரியல, இல்லை எதுக்காச்சும் ஃப்ரீயாக வந்துச்சான்னு தெரியல.
அச்சிக்கு ஃபோன் பண்ணலாம்.
மேடம் இருந்துட்டு இப்போ தான் ப்ளே ஏரியா போயிட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொன்றா இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. கொண்டு வந்ததெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு குர்த்தா செட்டு எனக்காக ஆர்டர் போட்டது. இது ரெண்டும் அவளுக்கு. நாப்கின்ஸ். எனக்கு நைட் பேண்ட்டு. அண்ட் இந்த கலர்லேயும் என்கிட்ட ட்ரெஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இது ஒரு kurta set, pant, top, shawl எல்லாம் வந்த மாதிரி. இவ்வளோதான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Bhargavi, Lithika, flavour வீல்ஸ்ல இருந்து.